ஹலோ ட்ரேடர்ஸ், வணக்கம். இன்னைக்கு ட்ரேடிங் லெசனில் ATR indicator பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ATR indicator அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Average True Range, அதாவது volatility எந்த அளவுக்கு இருக்கும் அப்படி நம்ம செலக்ட் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் எந்த அளவுக்கு volatility இருக்கும், அதாவது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அப்படின்ற மெஷர் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ATR அப்படின்ற ATR என்ற இண்டிகேட்டர். ஸோ இது எப்படி நம்ம ட்ரேடிங் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ATR அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா Average True Range, அதாவது நீங்கள் செலக்ட் பண்ணுற எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் செலக்ட் பண்ணாலும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது நிஃப்டியாக இருக்கலாம், பேங்க் நிஃப்டியாக இருக்கலாம், அது எந்த அளவுக்கு volatility இருக்குது அப்படின்ற மெஷர் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ATR indicator. ATR indicator வந்து பார்த்தீங்கன்னா அது டைரக்ஷனாக ப்ரெடிக்ட் பண்ணாது. ஆனால் ATRன்றது எதை ப்ரெடிக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டினுடைய volatility இருக்குது, ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணுற டைம் ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்குது அப்படின்ற மெஷர் பண்ணுறது தான் ATR indicator. So இதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹையர் ATR இருந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டிலிட்டியாக இருக்கும். ஸோ பெரிய பிக் கேண்டில்ஸ் பார்க்க முடியும், ஸ்ட்ராங் மூவ்மெண்ட் இருக்கும். அதுதான் வந்து ATR indicator வந்து மெஷர் பண்ணுது. லோ ATR எதை மெஷர் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கன்சால்டேஷனாக இருக்குது, இல்லைனா ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு அதை ஸ்மால் கேண்டில்ஸ் தான் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா லோ ATR காட்டும். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் சூஸ் பண்ணியிருக்கிறேன். நாஸ்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட் டைம் ஃப்ரேம் சூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த 5 மினிட் டைம் ஃப்ரேமில் இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா 18 காட்டுது. அதாவது அதுக்கு மீனிங் என்னென்னா இந்த 5 மினிட்ஸுக்கு 18 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்குது. அது ஏற்றமாக இருக்குமா அப்படின்றது மெஷர் பண்ணுறது இல்லை, எந்த அளவுக்கு அந்த அந்த ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஆவரேஜாக எவ்வளவு அந்த பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணுறது தான் அது. அது ஏற்றமாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து எந்த அளவுக்கு பாயிண்ட் மேலே போகுது கீழே போகுது அப்படின்ற மெஷர் பண்ணுற இண்டிகேட்டர் கிடையாது. எந்த அளவுக்கு volatility இருக்குது அப்படின்ற மெஷர் பண்ணுறது. அது ஏற்றமாக இருக்கலாம் அல்லது இறக்கமாக இருக்கலாம், அது நமக்கு தேவையில்லை. இந்த ATR எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணக்கூடியது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 18 காமிக்குது. அதாவது ஒரு 5 மினிட்ஸ்க்கு இந்த நாஸ்டாக் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18 பாயிண்ட் வரையும் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணுறது. இப்போ நம்ம அதையே நம்ம 30 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் சூஸ் பண்ணுறோம். அப்போ 30 மினிட் டைம் ஃப்ரேம் சூஸ் பண்ணும்போது இந்த லாஸ்ட் கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 97 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதாவது அந்த ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த 30 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுக்கு 97 பாயிண்ட் வரையும் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றது. அது நீங்கள் தினம் தினம் டைம் ஃப்ரேம் ட்ரேடிங் வால்யூமுக்கு ஏற்ற மாதிரி, ட்ரேடிங் வாலட்டிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அது அந்த மெஷர்மெண்ட் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ இதை தான் வந்து அது மெஷர் பண்ணுறது. நீங்கள் எந்த டைம் ஃப்ரேம் சூஸ் பண்ணுறீங்களோ, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மூவ்மெண்ட்ஸும் அந்த ATRும் அதை தான் மெஷர் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ATRன்றது எந்த அளவுக்கு volatility இருக்கும் அப்படின்றத மெஷர் பண்ணுறது. ஸோ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் பிளேஸ்மெண்ட். நமக்கு அடிக்கடி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது, நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஃபிக்ஸ்டு ஸ்டாப் லாஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். எந்த அளவுக்கு volatility இருக்கோ அதுக்கு டபுள் the ATR அப்படின்னு சொல்லுவோம். டபுள் the ATRனா எந்த அளவுக்கு ATR இருக்கோ, இப்போ ATR ஒரு 30 பாயிண்ட்ஸ் இருக்குன்னா நீங்கள் 60 பாயிண்ட்ஸ் வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பொசிஷன் சைஸை குறைக்கணும். உங்களோட ரிஸ்க்கை குறைக்க, ரிஸ்க்கு வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. Volatility அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால உங்கள் ரிஸ்க் அதிகரிக்காமல் உங்களுடைய பொசிஷன் சைஸை குறைச்சி டபுள் the ATR நீங்கள் stop loss place பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடிக்கடி stop loss ஹிட் ஆகிறது நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இதை நீங்கள் வந்து ஒரு stop loss பிளேஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். எந்த அளவுக்கு வாலட்டிலிட்டி இருக்குது, மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பவுண்டில் இருக்கா, சைட்வேஸ் இருக்கா, இல்லை volatility வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அன்றைக்கி வந்து ட்ரெண்டிங் மார்க்கெட் எதிர்பார்க்கலாம். ஸோ பொசிஷன் சைஸை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பிரேக் அவுட் ஆகும்போது volatility அதிகமாக இருந்துச்சுன்னா, ATR அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து இந்த பிரேக் அவுட் வந்து ரொம்ப வேலிட் ஆனது அப்படின்றதை கன்ஃபர்ம் பண்ணவும் நீங்கள் இந்த இண்டிகேட்டரை யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள், இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணும்போது அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் அல்லது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டைரக்ஷனை ப்ரெடிக்ட் பண்ணாது. நம்பர் 1, எல்லாத்துக்கும் ஃபிக்ஸ்ட் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ATR base பண்ணி ஸ்டாப் லாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அடிக்கடி ஹிட் ஆகிறத தவிர்க்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அசட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ATR வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ டைம் ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி அந்த ATR வந்து மாறிட்டே இருக்கும். நீங்கள் எந்த டைம் ஃப்ரேமில் ட்ரேட்ஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டபுள் ATR வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து அடிக்கடி ஹிட் ஆகிறது நீங்கள் தவிர்க்க முடியும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதை மெஷர் பண்ணது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். நீங்கள் டைனமிக் பொசிஷன் சைஸ்க்கும் பொசிஷன் சைஸை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த ATR indicators use பண்ணலாம். ஸோ இந்த ATR indicator use பண்ணுறதுல உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.